கொதித்தல் சோறு கொதிக்குதல்ல சோறு கொதிக்குது இல்லை அதுக்கு உபனா முடிஞ்சு ஜீமுக்கு பார்சியில் கம்மியான மசர் தான் தெரியுது அடுத்த அப்படி ஜீமு எதுக்குனா குதித்தல் ஜுஸ்தன் லூண்டுனா தேடுதல் ஜும்பீதன் அல்னா அசைதல் ஜங்கீதன் ஜங்குன்றிருக்குல்ல ஜங்கு சண்டை அந்த உருதவே ஃபார் ஜங்கீத ஒரு ஜன்னை அதிகமாக்கி ஜங்கு ஜங்கு அதான் ஜங்கீதண்டாக சண்டை பிடிச்சது ஆகிடுது கண்டுபிடிச்சா நடுனா நடுத்தேன்னு சொல்ல முடியல வந்துட்டாரா என்ன ஃபசூல் ராமானா ஆ சொல்லுறா அசத்து மருமை அபிபுல்லாவா நீங்களும் அந்த ஊர் தானே இது பேர் என்ன பலவேற்காடு மாதிரி இது நான் காட்டுகிட்டு இருக்கிறேன் ஆ ஆமாம் அது அந்த நே நேதாஜி நகர் அங்கே உள்ள இமாமும் சொன்னிங்களே பேரணும் இப்ராஹிம் அப்துல் அப்துல்லாம் சார் சரி நல்லது அஹமது அப்போ வந்து சங்கீதன் நடுனா சண்டையிடுதல் ஜோஷிதன் முபல்னா கொதித்தல் எடுத்தால் சீமு ஜீமு சீமு

ஒவ்வொரு மஸ்தர்லையும் மாறும் அப்படி உள்ள மஸ்தரும் இருக்கும் ஜூளும் இருக்கும் மருமும் இருக்கும் கண்டு கலந்து இருக்கும் கண்டுபிடிக்கிறது உச்சரிப்புல தான் நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும் லோகத்தில் காட்டுவாங்க சொன்னேன் கண்டுபிடிக்கிறது அன்னைக்கு லோகத்தில் டிக்ஷனரியில் பார்த்தோம்டா இப்படி போட்டு கொடுப்பாங்க பாவுக்கு நம்ம சுக்குனா இப்படி விட்டா கொடுத்துட்டா மஜுவூலா வாசி முறைப்படி இப்படி போட்டு கொடுத்தா லோகத்து டிக்ஷனரியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் லோகத்தில் அகராதி மஞ்சதை பார்த்து சக்கி தேர்த்துக்கிறோம்ல இது என்னென்று அது மாதிரி அரபி ஃபாரசியில் உருதுவில் ஒவ்வொன்றுக்கும் டிக்ஷனரி கிஷ்வரின் இருக்குது பாரிசி லோகத்து அப்புறம் ஃபைரோஸ் இருக்குது ஃபைரோஸில் உருதுல பெருசு இருக்குது அதில் ஃபார்சி லவ்ஸும் கலந்து வரும் இது அரபியை விட ஒரு துணியும் பார்த்துனிங் தான் நிறஞ்சு கிடையாது நிறைஞ்சிருக்குது கித்தாப்புகளும் டிக்ஷனிகளும் காலூன்களும் சரி போட்டுருக்கு அது தெரிஞ்சுக்கங்க நீங்களும் அப்படி தெரிஞ்சுக்குங்க எதை வச்சுக்குள்ளே வாசிக்கிறோமோ அந்த தெரிஞ்சு உத்தாவை உட்டாவை போட்டு வச்சுருங்க போட்டு வச்சுக்கிட்டே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாமில்ல பாவுக்கு ஜோஷித வாவை ஜூஷிதான்ண்டு வாசிக்கிறதா தடுமாற்றம்னா வாவுக்கு சுக்குன்னு இப்படி போட்டு வச்சுருங்க உல்ட்வு ஏழு எட்டு எழுதுகிற மாதிரி இல்லையா ஏழை இப்படி எழுதுகிற மாதிரி அதே பி மாதிரி எழுதிட்டா ஏழு பிஎல் உட எழுதிட்டா எட்டு சா இது உருதுகிறது உருது ஃபார்சியில்தான் இந்த எழுது அரேபியில் கிடையாது தமிழ்லேயும் கிடையாது தமிழில் ஒரு சாதான் அதை ஷானும் வாச்சிக்கோ அதை சாண்டும் வாச்சிக்கோ எப்படி வேணாலும் வாச்சிக்கலாம் அதனால தான் தமிழுக்கு பெருமை தமிழுக்கு எப்படி வேண்டான்னுப்பேன் அதனால தான் பாஷக்காரனுக்கும் பாஷையாக கடையில் அவன் பேசுகிற போது சிரிப்பு வருது ஆமாம் அந்த கபு செய்பாத அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தோம்னா தமிழில் கப்பூல் செய்ப்பா அவன் கப்பல் செய்ப்பான்ட்டுவேன் வேணா கபூல் செய்வேன் பூன்தானே ஊடு அது பீ தானே இப்போ கபுல் செய்ப்பா சிரிப்ப நம்ம நம்ம தாய் பாஷையிலேயே இருந்ததுனால தன்னாலேயே கபூர்னு சொல்லி கொடுக்காமலே பாபா பாபாகவும் பாபா பாவாகவும் இயற்கையிலேயே பால் குடித்த அந்த வாயிலையும் அப்படி படையிடுறோம் கற்றுக் கொடுத்தா சொல்கிறோம் பள்ளிக்கூடத்துக்கு போகாத மன்றை போய் போகிற அவனுதான் கபூர்னு சொல்லுவான் போனவனும் சொல்லுவான் இதுதான் பாஷைக்கு உண்டான பெருமை சரீதன் சரணா சொல்லுங்க சரணா மேயுதல் மேயுதல் ஆடுபாடு மேயுதல் லகுனா சேறுதல் ஒட்டுதல் இணைதல் எல்லாம் ஆ ல ஒன்று ஒன்று இப்படி சேர்றது அது நண்பர்கள் சேர்றதையும் சொல்லலாம் வஸ்துகள் சேர்றதையும் சொல்லலாம் மேகங்கள் சேர்றதையும் சொல்லலாம் ஒன்றும் ஒன்றோட இணைய வாங்க இருக்கீங்களா ரொம்ப தூரத்து வர்றீங்களா என்ன பேர் சொன்னீங்க ராமுத்துல்லா சேருதல் இணைத்தல் ஒட்டுதல் ஒட்டுதல் சேருதல் இணைதல் சக்குனா பே வருதுக்கு ஏஹே வராமல் இன்னொன்று சக்குனாண்டு வரும் சீன அது சக்தி பெறுதல் சொல்றேன் அது சக்குனாவுக்கு சக்குனா கூட வித்தியாசம் சொல்றேன் அது சக்குனா இது சக்குனா இது ஹே வரும் சக்குனான்னா சுவைத்தல் குடிச்சு பார்க்குறோம்ல அவ்வளோ டேஸ்டாக இருக்குது சொல்லுறோம்ல சுவைத்தல் சக்கீதன் டபக்னா வடிதல் ஒழுகுதல் ஒழுகுதுன்னு சொல்லலாம் வடிதல்னு சொல்லலாம் இன்னொன்று இருக்குது ஒழுகுதல் அல்லாமல் ஒழுகல் அது பின்பற்று அர்த்தம் தமிழை பின்பற்றி ஒழுகு சரில்லாசலத்தை பின்பற்றி ஒழுகு ஒழுகுதல் இந்த இப்படி ஒழுதல் ஒழுகுதல் அதையும் சொல்கிறாங்க அதையும் பின்பற்றி ஒழுதல் சொல்கிறாங்க பின்பற்றி ஒழுகுதல் சொல்கிறாங்க அது பின்பற்றுதல்ங்கிற அர்த்தம் எதுக்கு எப்படி அவர்களை பின்பற்றி ஒழுகுதல் தமிழை சொல்கிறார் சொல்லுங்க சொல்லுங்க பொறுக்கி எடுத்தல் தேர்ந்தெடுத்தல் தேர்ந்தெடுத்தல் ரெண்டும் பொறுக்கி எடுத்து வந்து மிக்சரை வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் கடலையாக பொறுக்கி பொறிக்கிட்டீங்கிறானில்ல வேறு அதே மாதிரி பொறுக்கி எடுத்ததுங்கிறது இதில் சாரப்பா நீ யார் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கா இந்த வேலைக்கிறது யார் அப்போ வந்து பொறுக்கி எடுக்கிறது தேர்ந்தெடுத்தல் அதுக்கும் பொறிக்கி எடுத்தல்பாங்க ஒழுங்கல பொறிக்கி பொறிக்கி எடுத்தல் அதுக்குன்னு சொல்கிறாங்கல்ல இப்போ யாரை வேண்டாலும் எடுப்பா பொரிக்க இப்போ தான் பொறிக்கி எடுத்தல் விருது அப்படியே ரெண்டு பேத்துக்கும் வரும் பொறிக்கணும் இப்போ சுண்ணாண்டா பொறிக்க எடுத்தல் தேர்ந்தெடுத்தல் முடிஞ்சு தேய்க்கு ரொம்ப கம்மியாக மத்திர தான் வாங்க அப்துல் என்ன ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்க அடுத்த இப்போ பார்த்தாலும் இருக்கா இல்லையா பெரிய ராணா போடணும் சின்ன சொரிதல் மலை சொரிதல் அருள் சொரிதல்னு வருமா அதில்

செல்லமாக செல்ல கல்வத்தில் மனைவி அதுங்களும் செல்லமாக நடக்கிறான் இப்படி இப்படிங்கிறதில்ல பெண்கள் குழந்தை வந்து இப்படி இப்படி ஆடுறான்ல குழந்தை குழந்த நடக்கிற போது சந்தோஷத்தில் இப்படி என் ராஜா செல்லம் சொல்றோம்ல சும்மா நடக்கிறது இல்லை செல்லமாக நடத்தல் தாய்க்கு செல்லமாக நடத்த மாதிரி அதே மாதிரி பெரியாறு பகுதியில் செல்லமாக நடக்கிறாங்க ஒருத்தர் திரு பெரியார் பகுதியில் ஒருத்தர் பத்தி அன்பாக செல்லமாக நடக்கணும்ல போட தர முடியாது அப்படின்னு சொல்ல முடியல சோர் மச்சானா இறைச்சல் போடுதல் போடுதல் சோறுண்டா இறைச்சல் மச்சாண்டா போடுதல் சோர்மை ச வீணானு இறைச்சல் போடுறாங்கல்ல பிள்ளைங்க அப்துல் உஸ்தாது வர்றதுக்கு முந்தி அதுக்கு சொல்லுவாங்க சோர் மச்சானா வாங்குதல் வாங்குதல் கடைக்கு போய் சாமா சாதனங்கள்லாம் வாங்குறோம் இல்லை சிரா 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 பாயின்டா விற்குதல் இது வாங்குதல் நுழைதல் ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் போய் உள்ள நுழைறான் இல்லை நுழைதல் சோனா ஜூலு உறங்குதல் குப்தன் சோனான்டா உறங்குதல் தூங்குதல் அடுத்த அப்படியே ஹலீதன் சுப்புணா வருந்துதல் வருத்தம் அது வந்து முள் காலில் வந்து அப்படி குத்திடுச்சுன்னு சொன்னால் சுப்புணான்னு சொல்கிறது ஊசி குத்தி வலிக்கிறது ஏதாவது கல் குத்தி வலிக்கிறது அதுக்கு சுப்புணாம்பா வருந்துதல் தமிதன தமிதன ஜுக்னா ஜுக்னா குனிதல் குனிதல் ருக்குல வரமனா குனிதல் குனிதல் ரெண்டு சுழி மூணு அல்ல குனிதல் ஹந்திதன ஹந்திதன அஸ்னா அந்த நூனை சரியாக உச்சரிக்க கூடாது அஸ்னா ன்னு சொல்லுறது அஸ்னா அஸ்னா மூணு சத்தலே சேசா வரும் சிரித்தல் இது வாவு மாது மூணு வருது மாதுலா மாதுலத்து சொன்னால் உச்சரிப்பை விட்டு நீக்கப்பட்டதுன்ற அர்த்தம் லஃபுதை விட்டு நீக்க அதாவது முன்சரிஃபு முன்சரிஃபுன் அணித்த கல்லுமி அருமை சொல்கிறது இந்த உச்சரிக்கிறதை விட்டும் உன்சரிப்பு நீங்கியது உச்சரிப்பு விட்டு நீங்கியதுக்கு பேர் இது பேர் அதளவுக்கு நீதி செலுத்தினான் அர்த்தம் இருக்குது அதில் அகன்றான் அந்த அர்த்தம் இருக்குது அந்த அகன்றான் அர்த்தத்தில் தான் உச்சரிப்பை விட்டு அகன்றது என்ற கருத்தில் பாருங்கள் எழுத்தில் வரும் காஜா ஃபீஸு காஜாவுக்கு குவாஜான்னு சொல்லக்கூடாது பாவு எழுதணும் பாவு விட்டுட்டு காஜான்னு வாசிக்கணும் காஜாண்டா சினைதன்கிறதம் இருக்குது காஜாண்டா அன்பன் சினைதன் காஜாவுக்கு யஜமானன் அர்த்தம்லாம் இருக்குது அல்லவுக்கு காஜான்னு சொல்லுவாங்க அல்லவுக்கு சொல்லுவாங்க அடுத்த அப்படி காபீதன் காபீதன் மேலே அது சோனா உறங்குதல் இதுவும் தான் அதுவும் உறங்குதல் தான் ரெண்டு மருசர் வருது குப்தன் சோனா காபீதன் சோனா ஒன்று பாவ மதுலாவான காபீதன் ஒன்றும் பாவம் இல்லாத குப்தன் ரெண்டு மருசரும் ஒரே தான் சோனா அதை சோனான்னு வசிக்காமல் சோனான்ண்ட தங்கம் சூனா சாந்தி சூனா சாந்தின்னு சொல்லுவாங்க தங்கம் வெள்ளி சூனால தங்கம் கொடுக்குது அது சோனாட்ட பக்தராகிடும் உறங்குதுன்னு ஆகிடுது அது சூனான் வாவம் அவுருவா வச்சா தங்கம் ஆகிடும் சொல்லுறீங்களா அதனால் வாவுக்கு சுக்குன்னு உட்டாக போட்டு கொடுங்க காபி தான் ஹாஸ்தன் சாகுனா நாடுதல் ஹாந்தன் படுனா படித்தல் குருதன் அது படுனா அதிகா அதிகரிக்கத்தல் இது பே படுனா படித்தல் அங்கே முன்னாள் இல்லை அந்த நாலு வாவும் மாதுலா தான் அதே மாதிரி குருதனுடைய பாவும் ஹூர்தன்ட்டு வாசிக்கக்கூடாது எழுத்துல வரும் காணா சாப்பிடுதல் அந்த காணாங்கிற வார்த்தை மஸ்தருக்கும் உறுதில் போக வாங்காங்க காணா காவு அது மஸ்தர் அல்ல இஸ்மாயி போச்சு அரபிங்கிறது சொல்லுங்க ஒரே ஹர்பு ஒரே சொல்லு ஹர்பாவும் வரும் இஸ்மாவும் வரும் வேலாகவும் வரும் இப்படி வருது அப்படிலாம் அரபியில் இருக்குது ஒரு சொல்லே தான் அந்த ஹருப்பாகவும் வரும் இசுமாவும் வரும் வேலாகவும் வரும் அப்படி வருது சொல்லுதா மின்னு ஜறுபடியாக அருபா வரும் மின்னு தெருடைய அருவா வரும்ல வரும்ல ஆமாம் மின்னு அதே மாதிரி மானய மீன் மின் அம்ரா வரும் மின் அதே மாதிரி அப்புறம் அப்படியே வர வரும் மின்னு அசுமா இசுமா வரும் மின் ஆ மின்னு இசுமா வரும் பாது உடைய அர்த்தத்தில் பாகு பாகு கொஞ்சங்கிறத்தில் இப்போ இஸ்மாவும் வரும் பயிர் இருக்கட்டும் அப்போது இது வந்து வாங்க ம கூஷீதன் வரும் கூஷீதன் மாறும் காய்ந்து போகுதல் அப்போ கா முடிஞ்சா ஒதிக்கலாமா தானு வேண்டாமா சூப்பனா ஆ காஞ்சி போகிறது சூப்பரம் காஞ்சி போலு ஒதுக்கலாமா வேண்டாமா சரி சரி மழைக்கு சொல்கிறேன் ஆமாம் வாசிங்க ஆட்சிக்கு வாசிக்கலையே இங்கே வந்தாங்க வாசிங்க சொல்லி கொடுத்த சொல்லி கொடுத்தது தான் சொல்லி கொடுத்தது வாசி ஜஸ்தன் தூதுனா கொதித்தல் ஜுஸ்தன் தேடுதல் ஜும்பீரன் ஹல்னா அசைதல் ஜங்கீதன் லடுனா சண்டையிடுதல் ஜோஷிதன் நீங்கள் வாசிக்க பேர் முஹித்தீன் வாசிங்க நன்றிங்களா பாடத்துக்கு வரலையா சித்திக்கு நீங்கள் வாசிங்க வரலையா போய் கொடுக்கல வர ஆரம்பிக்கிறது வரல இன்னைக்கு ஓய்வு இருக்கிற பாடத்துக்கு வந்துட்டீங்களாங்கிறேன் சரி ஒன்று இருக்கா பாருங்க ஒன்று சொல்கிறேன் பார்த்தா அது ஒன்று சொல்கிறேன் ஆ முத்தி சார் கூட வந்துருக்குறாரு சரி ஒன்று இருக்கா சொல்கிறேன் பாருங்கள் அப்புறம் ஆசிக்கு வாசிட்டார் அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு வாசிட்டார் இன்னிக்கு சொல்கிறேன் சீமு பாருங்க சரிதன் சரணா மேயுதன் சஸ்பீதன் லக்னா சேருதல் இணைதல் பொட்டுதல் சஷ்பி சஷிதன் சக்குனா சுவைத்தல் எழுதலுக்கு நேரம் கொடுக்கணுங்க எழுதணுங்கள தமிழில் நம்ம போல பேப்பர் மாதிரி ஆச்சுட்டு போனால் எழுதிங்க எழுதிக்கிட்டிங்களா இல்லையா எழுதியாச்சா சகீதன் டபக்னா வடிதல் சீதன் சுன்னா எடுத்தல் தேர்ந்தெடுத்தல் ஹாரிதன் குஜானா சொரிதல் உடம்பு சரியிருக்கு காதன் சப்பா நெல்லுதல் எழுதிட்டிங்களா ஆ நிரூபுகிற மாதிரி இருக்க வேண்டி இருக்குது இப்போது நிரூபர்கள் வர்றாங்கல்ல பேசுகிற பேச்சு என்ன எழுதிடுறாங்களா பூராத்தி அதுக்கு அதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது இப்படி எழுதுனா காணானா கருப்பட்டு காண வாயில் போட்டுக்க அப்படி அதான் அது அவங்க அதுக்குன்னு ஒரு பயிற்சி இருக்குது அதை எழுதிக்குவாங்க பூரா அவங்களே வாசிச்சிருவாங்க உள்ளாட்சி அது ஒரு தனி சிரமதானம் பாருங்க பாருங்க கராஷீதன் சீல்னா ஷீமுதல் சீதன் கராமீதன் நாதுசே சல்லா நாதுசே செல்லமாக நடத்தல் செல்லம் ஹரோஷிதன் சோர் மச்சானா சத்தமிடுதல் பிரைச்சல் போடுதல் ஹரீதன் ஹரீதுனா வாங்குதல் ஹசீதன் குஸ்னா நுழைதல் سونا قرانقدا كاليدا سبنا فرنددا كاميدا جكنا كنددا كنددا اسنا سجدتل خابيدا سونا உறங்குதல் ஹாஸ்தன் சாகுனா நாடுதல் காந்தன் படுனா படிக்குதல் குருதன் காணா சாப்பிடுதல் ஹோஷிதன் சூக்னா காய்ந்து போதல் காய்ந்து போதல் எப்படி எப்ப சார் காஞ்சானுவர் தான் நீங்கள் காய்ந்து போதும் காய்ந்து போதும் அப்போது ரவி சித்திக்கு விசுங்களா இப்போ போதுமா ஆ சரி சார் விஷயப்புறம் போயிட்டு தீ குடிச்சிட்டு வந்து நேரத்தோட இங்கே நேரத்தோட ஆரம்பிச்சு